ஆஹா, மிக அருமை. நமது நாட்டு ஆங்கிலேயர்கள் இருநூறு ஆண்டுகளாக ஆண்டுகளுக்கு மேலாக ஆண்டு நம்ம நாட்டை விட்டு செல்லும் பொழுது முத்திரை பதித்து விட்டு தான் சென்றிருக்கிறார்கள். இந்த மேம்பாலம் மதுரை வைகையாற்றின் மேல் வ மதுரையினுடைய வடக்கு தெற்கை இணைக்கும் மேம்பாலம். அதாவது ஆல்பர்ட் விக்டர் என்கிற பொறியாளர் கட்டப்பட்ட ஏவி மேம்பாலம். நூற்றி முப்பத்தாறு ஆண்டுகளை கடந்து இப்போ நூற்றி முப்பத்தி ஏழாவது ஆண்டுகளில் ரன்னிங் ஆகி கொண்டு இருக்கிறது. எந்த விதமான கீறல் இல்லை. அனைத்து விதமான வாகனங்கள், கனரகம் மற்றும் லேசான வாகனங்கள், அனைத்து விதமான வர வாகனங்களும் சென்று கொண்டு தான் இருக்கிறது. இன்னும் கம்பீரமாக காட்சியளிக்கிறது. வாழ்த்துக்கள் ஆங்கிலேயர்களுக்கு. நம்ம ஆளு கட்டுறானே. பீகாரில் மூணு வாரத்தில் பதிமூணு பாலங்கள் இடிந்து விழுந்திருக்கு. கட்டிக்கிட்டு இருக்க பாலம், கட்டி முடிக்கப்பட்ட ஒரு வருடத்திற்குள்ள உள்ள பாலம். பாவம், பொறியியல் துறையை சேர்ந்த இன்ஜினியர்களை தான் பன்னிரெண்டு பேரை சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. மூணு கான்ட்ராக்ட்காரங்களை கைது பண்ணியிருக்காங்க. ஆனால் எந்த ஒரு அரசியல்வாதியும் மேலே குற்றம் சாட்டலை, எந்த ஒரு அரசியல்வாதியும் கட்சியை விட்டு நீக்கலை, எந்த ஒரு அரசியல்வாதி மேலேயும் குற்றச்சாட்டு பதிவு பண்ணலை. இதுதான் நம்ம நாட்டோட நிலமை. அந்த காலத்தில் லஞ்சம் இல்லை, கமிஷன் இல்லை, எதுவுமே இல்லாதனால தான் ஒதுக்கப்பட்ட பணத்தை பாலத்துக்கு முழுமையாக செலவிட்டு ஒரு உண்மையான உழைப்பை கொடுத்து ஸ்ட்ராங்கான பாலத்தை கொடுத்துட்டு நூற்றி முப்பத்தேழாவது வருடமாக இன்னும் ஓடிக்கொண்டு இருக்கிறது. நம்ம நாட்டில் இப்பொழுது பாலம் கட்டப்படுவதெல்லாம் அறுபது சதவீதம் கமிஷன் மற்றும் லஞ்சத்துக்கே போகிறது. நாற்பது சதவீதம் மட்டும்தான் பாலத்துக்காண்டி செலவு பண்ணுறோம். இதுதான் இன்றையோட நிலைமை.